மாதிரி இருந்தா, இப்ப தெற்கு வாசல் மேற்கு வாசல் வீட்டுல இருக்காங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து வீட்டுல வந்து ஒரு ஊஞ்சல் எடுத்து மாட்டிக்கலாம். தெற்கு வாசல்லையோ மேற்கு வாசல்லையோ பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஓரின சேர்க்கை அப்படிலாம் சொல்றாங்க, அதெல்லாம் வந்து அதுவும் ஒரு லவ் தான் இப்ப சொல்றாங்க. அலிகிரகம் அப்படிங்கிற புதன் சனி இந்த ரெண்டுமே ஒரே வீட்டுல இருக்கு. இந்த புதன் சனி வந்து புதன் சனி வீட்டுல, சனி புதன் வீட்டுல, இதுல எந்த கிரகமும் பார்க்கல. இல்லாட்டா மூணாம் இடத்துல இதெல்லாம் இருந்தா இவங்களுக்கு கொஞ்சம் இந்த ஆண் பெண்ணாகிறது பெண் ஆணாகிற ஒரு தன்மைகள்லாம் இருக்கு. இந்த ஓரின சேர்க்கைகள்லாம் வரும். இப்போ இந்த ஜாதகத்துல என்ன சொல்றோம், புதன் சனி அப்படின்னா காகபந்தியா தோஷம் அப்படிங்கிறோம். அவங்க வந்து 12 வருஷத்துக்கு ஒரு குழந்தை தான் பிறக்கும் அப்படிங்கிறது. ஒருத்தர் லக்கணத்துக்கு ஜன்ன ஜாதகத்திலே லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல இருந்து அவர்கிட்ட வந்து சூரியன் சனி சுக்கிரன் செவ்வாய் ராகு கேது இப்படி நிறைய கிரகம் இருந்தா மனைவி கணவனுக்கு தெரியாம, அதாவது மனைவி பெத்த பிள்ளை அவரு புருஷனுக்கு தான் பெத்தாளாங்கிறது தெரியாது. குழந்தை இருக்கிறது இங்க முக்கியம், அதுதான் நமக்கு பிரச்சனை. அதுக்காக வேண்டி யாரையும் நம்ம மோசமா சொல்ல முடியாது, எல்லாமே விதிதான். தனுசு அல்லது மீன லக்கணம் ஒருத்தருக்கு அமைஞ்சி புதன் பாவிகளோடு இருந்து அல்லது நீச அஸ்தமனம், அந்த மாதிரி நீசம் இல்லைன்னா அஸ்தமனம் ஆகி லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல பாவிகள் இருந்து 7 கூடிய கிரகம் சரியில்லாம 7 கூடிய கிரகம் பாவ கிரகம் இருந்தா கணவர் வந்து வேற ஏதாவது சின்ன வீடு வச்சிருப்பாருன்னு அர்த்தம். லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி குருவாக இருந்து அவர் வந்து மேசம் சிம்ம விருச்சிகம் மகர கும்பத்துல பாவிகளோட இருந்தார்னா, இல்ல சனி பார்வை பெற்றிருந்தால் அந்த ஜாதகரின் கணவனோ மனைவியோ தவறா இருப்பாங்க. அதாவது ஒரு லவ் பண்றாங்கன்னா அவருக்கு வேற ஒரு லவ் இருக்கலாம், அவரு மூணாவது ஆப்ஷனா இந்த பொண்ணை கூட லவ் பண்ணிருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் லவ் பண்ணும் போதோ பாத்துக்கணும். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்தா அந்த மாதிரி மைனஸா இருக்கிற ஜாதக அமைப்போட சேர்த்துக்கிறது நன்மையை தரும். இவ்வளவுதான் நான் சொல்றேன். நீங்க கேள்வி இருக்குதா உங்களுக்கு?
யாராவது கேள்வி கேட்கறதா இருந்தா கேளுங்க. ஐயா உங்க போன் நம்பர் பதிவு சொல்லிப்போங்க. எங்க இருக்கீங்க, உங்க போன் நம்பர் பதிவிட்டீங்கன்னா கொஞ்சம்.
எங்க பொண்ணு உத்தர நட்சத்திரம், மகர லக்கணம், சிம்ம ராசிங்க சார்.
சரி.
கல்யாணம் எப்படி நடக்கும் சார்?
கல்யாணம் என்ன வயசாச்சு பொண்ணுக்கு?
26 முடிஞ்சு 27 நடக்குது.
24 வயசுலயே லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்தமா பொண்ணுக்கு? தடுத்திருக்கீங்க.
இல்லைங்க சார்.
24 அவளுக்கு 24ல நீங்க மேரேஜ் பண்ணியிருக்கணும். 24ல. அதுதான் நான் நிறைய தடவை சொன்னேன், கார்த்தி உத்தரத்துக்கு 24ல பண்ணுங்கப்பான்னு. அப்புறம் 30 வரைக்கும் இழுக்குது. அது வந்து இப்ப என்ன புத்தி நடக்குதுன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
ராகு திசையில குரு புத்தி.
ஏமா அதுக்கு வந்து பொண்ணுக்கு வந்து 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கு, குழந்தை பாக்கியம் தாமதமாகும்.
சந்திரன் ராகு.
நீ ஆமா ஆமா, அதாவது 8ஆம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு வந்து 36 வயசுலதான் அடுத்தது குழந்தை இருக்கும்.
ம்.
33 வயசுல 36 வயசுலதான் குழந்தை உண்டு. நீங்க கொஞ்சம் முதல்ல இப்படி இருந்தீங்கன்னா 24ல குழந்தை இருந்திருக்கும் அப்படிங்கிறேன். இப்ப புத்திர பாக்கியத்துக்கு இனி கோயில் கோயிலா நடக்கணும். ஜாதகத்துல குரு பலமா இருக்கிற மாப்பிள்ளைய பார்த்து சேர்த்துவீங்க. குரு எங்க இருக்கு இந்த பொண்ணுக்கு?
சரிங்க சார். குரு லக்கணத்திலே இருக்கு.
முட்டை கண்ணா? கண்ணு முட்டை கண்ணு பொண்ணா? இல்ல பொண்ணு வந்து கண்ணு முட்டை கண்ணா இருக்கான்னு பெரிய கண்ணா இருக்குமா?
ஓரளவுக்கு. இல்ல ஓரளவுக்கு இருக்குங்க சார்.
ஓரளவுக்கு. ஓகே ஓகேங்கம்மா. இந்த உங்களுக்கு சனி மாறினாதான் இனி மாப்பிள்ளை வரும். இன்னொரு 1.5 வருஷம் ஆயிரும்மா.
சரிங்க சார். எந்த பக்கம் எப்படி வர்றாங்க?
சனி மாறினாதான். ஏன்னா சனி ஏழாம் சப்தம சனி இருக்கனால அஷ்டமத்துல போனா கூட அந்த 7ஆம் இடம் கிளியரா இருந்தா தான் உங்களுக்கு திருமணம் முடிக்க முடியும்.
ம். ம்.
8ஆம் இடம் போனா கொஞ்சம் செலவு, கொஞ்சம் போய் மாப்பிள்ளை வீட்டுல சண்டை போட்டுட்டு இருப்பா, வேற ஒண்ணும் இருக்காது.
சரிங்க சார். ம்.
கொஞ்சம் நீங்க சனி நட்சத்திரமா பார்த்து மேட்ச் பண்ணி விடுங்க. அனுசம் உத்திரட்டாதி சனி நட்சத்திரமா மேட்ச் பண்ணா பிரச்சனை இருக்காது.
ம். சரிங்க சார்.
அனுசம் பூசம் உத்திரட்டாதி அதுல எது சேருதோ அது மாதிரி பார்த்து மேட்ச் பண்ணி விடுங்க. அப்படின்னா இவங்களுக்கு ப்ராப்ளம் ஒன்றும் வராது. இல்லைன்னா நீங்க கேட்ட ரேவதி அப்படி கூட பார்க்கலாம், செகண்ட் ஆப்ஷன்.
சரி.
இல்லைன்னா சூரிய நட்சத்திரம் வேற எந்த நட்சத்திரம் நீங்க மேட்ச் பண்ணாலும் பிரச்சனை வரும் கல்யாணம் முடிஞ்ச உடனே.
சரிங்க சார்.
அதனால நீங்க சனி நட்சத்திரம் புதன் நட்சத்திரத்தை கொஞ்சம் பிரியாரிட்டி கொடுங்க அப்படிங்கிறோம்.
சரிங்க சார்.
ஓகே, சனி ஓகேங்க.
தேங்க்யூங்க sir.
Okay, thank you. அதாவது ஒருத்தர் வேற யார் கேக்குறாங்களா சொல்லுவா?
அடுத்து யார் சார் ஏதோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க.
அதாவது ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வரும்போது மூக்குல காயம்பட்டு வந்தாங்க அப்படின்னா அங்க ஏதோ பிரச்சனை இருக்கு, காதல் பிரச்சனை இருக்கு. சின்ன வயசுல வந்தா காதல் பிரச்சனை, வயசாகி வந்தா கள்ளக்காதல் பிரச்சனை அப்படின்னு சொல்றது.
ஓ.
இந்த மூக்குல காயம்பட்டு வந்தா அப்படின்னு சொல்றது. இப்ப பெண்ணுக்கு இடது மூக்கு, ஆணுக்கு வலது மூக்கு, மூக்குல காயம்பட்டு வர்றத பண்ணணும். இப்போ ரொம்ப குழப்பத்திலே இருக்காங்க, லவ் பண்றதா வேண்டாமா, ஃபெயிலியர் ஆகிறதா அப்படின்னு இருந்தா அவங்களுக்கு வந்து திருவெண்காடு சுவாதிரேஸ்வரை வணங்குவது சிறப்பை தரும். மனோகாரகன் சந்திரனை கும்பிடலாம். செவ்வாயுடன் சுக்கிரன் சேர்ந்தா காதல் வேட்கை அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்றது. அதே இருக்கிற நட்சத்திரத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப குரு நட்சத்திரம்னா எண்ணத்தோட நின்றோம்.
இதே சனி நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், கேது நட்சத்திரம்னா பல தவறான செயல்கள்ல ஈடுபட வேண்டிய அமைப்பை அது செய்யும். இப்போ பொதுவாகவே பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரத்திலே பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணாம அந்த பிள்ளைங்க சம்பாதிக்கிறனால அந்த காசை வாங்கி வாங்கி இவங்க சாப்பிட ஆரம்பிச்சிடறாங்க. அந்த காசுக்கு கிடைக்காம போயிருமோங்கிற மாதிரி கல்யாணத்தை பாக்குறாங்க, அப்புறம் கல்யாணம் பண்றது இல்லை. இப்ப அந்த பிள்ளைங்க வேற வழி இல்லாம லவ் பண்ணி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. பேரண்ட்ஸ் மேலேயும் தவறு இருக்கு, பிள்ளைங்க மேலேயும் தவறு இருக்குது. ஆனா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் திருந்திட்டோம்னா பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு ஜாதகம் பார்க்கும்போது லக்னம் புதன் சுக்கிரன் மூணு சேர்ந்திருந்து 1 7 8 இருந்தா லக்னாதிபதி புதனும் சுக்கிரனும், புதன் சுக்கிரன் தான் காதலுக்கு காரணம். சுக்கிர தசை புதன் புத்தி, புதன் தசை சுக்கிர புத்தியில கண்டிப்பாக காதல் வரும். அது என்ன வயசானாலும் காதல் வரும் அப்படின்னு சொல்லி சிலவங்க வந்து அதுக்காண்டி நாய் பூனை இப்படி வளர்த்து அது மேல தன்னுடைய அன்பை ஃபுல்லா காமிப்பாங்க. அது ஒண்ணு இல்லாட்டா லக்கணம் இல்லைன்னா 7ஆம் இடம் 8ஆம் இடம் இல்ல ராசி அல்லது அம்சத்துல செவ்வாய் பரிவர்த்தனை அதுல பிரச்சனைகள் வரும், காதல் பிரச்சனை வரும். இல்லைன்னா சும்மா இருக்கிற பிள்ளைய வந்து ஒருத்தர் லவ் பண்றோமா, இந்த மாதிரி எல்லாம் நிறைய சிக்கல்கள் அதுல வரும். அதுல கவனமா இருந்துக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அந்த டைம்ல நம்ம புதனை வணங்கலாம், சந்திரனை வணங்கலாம். 8ஆம் இடத்திலே புதன் இருந்து பாவிகள் இடையில இருந்து பாதகாதிபதி சாரம் பெற்றாலும் அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அம்மா பேச்சு கேட்கறவன் அப்படின்னு சொன்னா சந்திரன் நட்சத்திரத்துல உள்ளவன் அம்மா பேச்சு தான் கேட்பான். சுக்கிரன் நீசமா இருக்கு, இல்லாட்ட சுக்கிரன் சனி சேர்க்கை அப்படின்னா பெண்களால் அவமானம், மனைவி மேல சந்தேகப்படுற மாதிரி இருக்கும், இல்ல கணவன் மேல சந்தேகப்படுற மாதிரி இருக்கும். இந்த சந்தேகத்தினால அதை இதையும் பண்ண வேண்டிய பிரச்சனைகள் வந்துருது. இப்ப ராமன் கதையில வந்து பாத்தீங்கன்னா ராமன் அண்ணலும் நோக்கினால் அவனும் நோக்கினால், பார்த்த உடனே காதல் வந்தது. சிலவங்களுக்கு வந்து பழகன புறம் வரும் அப்படிங்கிறது. இந்த சனி செவ்வாய் 7ஆம் வீட்டுல இருக்கு, சனி செவ்வாய் லக்கணத்துல இருக்கு, 5ஆம் இடத்துல சனி, 7ல செவ்வாய் இருக்கு. அவங்க யாரையும் புகைச்சிக்க மாட்டாங்க, பகை உணர்வு இருந்தாலும் வெளியே காமிக்க மாட்டாங்க. இவங்க வந்து ஒருத்தரை நம்பினா அவரை வந்து கடவுளா நம்புவாங்க, மத்த யாரையுமே நம்ப மாட்டாங்க. அந்த நம்புறவர் வந்து வயசானவரா இருந்து இல்ல அவங்க வந்து காதல் வலையில வீழ்த்த வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நரசிம்மர் வழிபாடு வணங்க, நரசிம்மரை கும்பிடுறது சிறப்பு. ஒரு இடது மார்பில ஒரு ஆணுக்கு கருப்பான மச்சம் இருக்கு, இல்லாட்டா மறு இருக்கு அப்படின்னு சொன்னா அவர் வந்து 2-3 லவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டோட மாப்பிள்ளையா இருப்பாரு, வீட்டோட மாப்பிள்ளை 2-3 லவ் பண்ண வாய்ப்பு இருக்கு. இடது மார்புல கருப்பான மச்சம், அதுக்காக வேண்டி இத்திருண்டு ஒரு மச்சத்தை காமிச்சு எனக்கு மச்சம் இருக்குன்னு சொன்னா ஒத்துக்க முடியாது. கொஞ்சம் பெரிய மச்சமா இருந்தா அப்படி வாய்ப்புகள் இருக்கிறது. இதே பெண்ணுக்கு இடது மார்பிலே கருப்பான ஒரு மச்சமோ மருவோ இருந்தா தாய்க்கு கண்டம், தாய்க்கு சின்ன வயசுல கண்டம் இருக்கும், தாய் வழி உறவினருக்கு கண்டம், பிற்காலத்துல கோடீஸ்வரி ஆவா.
இவ வந்து ஒரு பெண் நமக்கு ஜாதகம் பார்க்கும்போது ஒரு மாதிரி வலது பக்கமா நடந்து வந்தாங்க அப்படின்னு சொன்னா அவ வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளத்துல வந்திருக்கா அப்படின்னு அர்த்தம். அவ ரொம்ப நல்லவ இல்ல அப்படிங்கிற மாதிரியும் சொல்றது. இந்த மாதிரி ஜாதக கன்னத்துல ஒருத்தர் காயம் வருது, வெண் திட்டுக்கள் உழுது, இல்லாட்டா நிறைய பரு இருக்கு, கன்னத்துல காயம் இருக்குன்னா காதல் தோல்வி, வெண் திட்டுக்கள் இருந்ததுன்னா கணவன் மனைவி பிரச்சனையில இருக்காங்க, அது எங்கேயோ கசம்சா வேலைகள்ல தான் வருதுன்னு அர்த்தம். சொல்வதெல்லாம் உண்மையில லட்சுமி அம்மாட்ட போற வேண்டியவங்க நம்மகிட்ட வர்றாங்கன்னு.